Bigg Boss நிகழ்ச்சியில் முப்பத்தி மூன்றாவது நாளுக்கான மூன்றாவது ப்ரொமோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த மூன்று ப்ரொமோ வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி பிக் பாஸ் நிகழ்ச்சி செம்ம களை கட்ட போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆரம்பித்த முதல் ப்ரொமோலே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இன்றைக்கான இந்த டாஸ்கில் வந்து கண்டிப்பாக ஒரு சண்டை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் இப்போ வந்து காமிச்சிருக்கிறாங்க. முதல் ப்ரொமோவில் செண்பகமே செண்பகமே அப்படிங்கிற டாஸ்க் பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. வெளியில் வந்து ஒரு கறவை மாடு வந்து இருக்கும். ஸோ போட்டியாளர்கள் வந்து ரெண்டு டீமாக பிரிஞ்சுட்டாங்க. ஒரு டீம் வந்து அந்த பால் எல்லாத்தையுமே சேகரிக்கணும், இன்னொருத்தங்க வந்து அதை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது. முதல் ப்ரொமோவில் கொஞ்சம் அடிதடி ஆகிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ரெண்டாவது ப்ரொமோவில் வேறு லெவலுங்க, அந்த கறவை மாடையே பிச்சு பிச்சு மேய்ஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பால் கறக்குறாங்களோ இல்லையோ, தலை தனியாக கால் தனியாக எல்லாத்தையுமே உடச்சி வீசிட்டாங்க. ஸோ செம சண்டை. இவங்க கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பால் அது வந்து உண்மையான பாலா இல்லை எதுவும் தண்ணியா அப்படிங்கிறது தெரியல. ஸோ உண்மையான பாலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னா குடிக்கக்கூடிய அந்த பாலை வந்து இந்த அளவுக்கு காலில் எட்டி உதைக்கிறது, வேஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போது மூன்றாவது ப்ரொமோவில் வந்து பாவனிக்கும் தாமரை செல்விக்கும் ஒரு சின்ன சண்டைகள் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த சண்டையை வச்சு பேசிகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கை ஓங்கி அடிக்கிற மாதிரிலாம் போகிறாங்க. இதுக்கு மேலே என்னை வந்து பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா மூஞ்சி முகரெல்லாம் பேத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு Thamarai Selvi வந்து Pavniயை பார்த்து கேட்குறாங்க. பாவனியும் கை ஓங்குறாங்க. போய் முகரையும் மூஞ்சியும் பாரு அப்படின்னு சொல்லி Thamarai Selvi ரொம்பவே கண்டபடி திட்டிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே Pavniயை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோடில் ஒரு மிகப்பெரிய அளவு சண்டை இருக்குது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. நேற்று தான் தீபாவளி எபிசோடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக எல்லாமே ஃபன் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அடுத்த நாளே இவ்வளோ பெரிய ஆப்பு வைப்பாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கூட நினச்சே பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு வேறு லெவல் சண்டையை வந்து இப்போ மூட்டி விட்டுருக்குறாங்க. அந்த கறவை மாடு என்ன பாவம் பண்ணுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஒரு பொம்மையே அவங்க வந்து தலை தனியாக கால் தனியாக பிச்சு எடுத்துட்டாங்க. உண்மையான ஒரு மாட்டை வந்து நிறுத்தியிருந்தாங்க அப்படின்னா என்ன கதியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ பிக் பாஸில் இவங்க வந்து உண்மைக்குமே இவங்க வந்து டாஸ்க் விளாடுறாங்களா இல்லை மற்றவங்களை ஏதாச்சும் அடித்து உடைக்கணுன்ட்டு பண்ணுறாங்களானே தெரில. இருந்தாலும் அந்த பால் வந்து வேஸ்ட் பண்ணது வந்து ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான எபிசோடில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.